Kallazhagar Vaigai ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வையொட்டி மதுரையில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மதுரை அழகர் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த 8ஆம் தேதி கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவையொட்டி கோயில் திருக்கல்யாண மண்டபத்தில் நாள்தோறும் அழகர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த நிலையில் மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கவும், ஆண்டாள் சூடி கொடுத்த திருமாலையை ஏற்றுக்கொள்ளவும், வைகை ஆற்றில் இறங்கவும் மதுரைக்கு ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் Kallazhagar திருக்கோலத்தில் வருகிறார். இதற்காக அழகர் கோவிலிலிருந்து நேற்று மாலை கண்டாங்கி பட்டுடுத்தி கொண்டு ஸ்ரீ Kallazhagar பெருமான் அலங்கரிக்கப்பட்ட தங்க பல்லாக்கில் சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கோவிலில் Kallazhagar க்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதையடுத்து மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்த நாம கோஷங்கள் விண்ணை முட்ட மதுரையை நோக்கி புறப்பட்டார் Kallazhagar. இதனிடையே Kallazhagar வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வை ஒட்டி மதுரையில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ராமராயர் மண்டபம் செல்லும் வழி, ஏவி மேம்பாலம், யானைக்கல் புதுப்பாலம் வழியாக வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒபுலா படித்துறை, வைகை தென்கரை பகுதி, வைகை வடகரை பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தக்கூடாது. சித்திரை திருவிழாவையொட்டி மதுரை 3 மாவடியில் நடந்த Kallazhagar எதிர் சேவையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வருகின்றனர். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான Kallazhagar வைகை ஆற்றில் இறங்கும் வைபோகம் நாளை கோலாகலமாக நடைபெறவுள்ளது.